ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. இந்த வீடியோ வந்து நேற்று வியாழக்கிழமை ஈவினிங் எடுத்தது. ஈவினிங் வந்து டீ சாப்பிடும்போது சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்க. சரி ஓகே சமோசா செய்யலாம் அப்படின்னு அப்போ எடுத்தது. அதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து செய்கிறேன், ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த சேஃப் முன்ன பின்ன இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக, ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்காமல் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி அதையும் வதக்கிட்டேன். அதில் வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். கேரட் போடலாம், வெஜிடபிள் சமோசா, சிக்கன் சமோசா, முட்டை சமோசா எல்லாமே பண்ணலாம். நானே வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். நான் வந்து வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட்டேன். ரொம்ப லேட் ஆகிடுச்சு, திடீர்னு செய்வோம் அப்படின்றதுனால சரி எல்லாம் பண்ணி செய்ய வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வெறும் வெங்காய சமோசா மட்டும் பண்ணனால வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டு ரொம்பவும் இது பண்ணி வதங்க வேண்டியதில்லை. ஓரளவு வதங்கிட்டால் அதில் வந்து மசாலா பொடி வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா, சிக்கன் மசாலா இருந்தால் போட்டுக்கலாம். அது போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு 2 கப் மாவு எடுத்தேன். எனக்கு வந்து ஒரு 10 12 சமோசா இருக்கும் வந்துச்சு. அதுக்கு 2 கப் மாவு எடுத்துகிட்டு அதில் வந்து உப்பு, எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டு அந்த மாவு எல்லாமே வந்து எண்ணெய் வந்து நல்லா இது பண்ணுற மாதிரி சும்மா பிசைஞ்சிக்கணும். தண்ணி ஊற்றாம பிசைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இந்த நண்டு சிண்டுகள்லாம் ஸ்கூலில் இருந்து வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சால் தான் வந்து ஃப்ரீயாக செய்ய முடியும். நான் மாவு போடுறேன், நான் உப்பு போடுறேன், நான் தண்ணி ஊற்றுறேன், நான் எண்ணெய் ஊற்றுறேன், நான் பிசைகிறேன்னு நொய் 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 நொய்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இது எப்படி செய்கிறது, எதுக்கு செய்கிறது, என்ன செய்கிறீங்க, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு போட்டு பாடாக படுத்தி செய்கிறதுக்கான மூடே இல்லாமல் ஆக்கி விட்ருவாங்க போல். என் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் இந்த நிலம தான். நம்ம ஒன்று செய்ய வருவோம், அவங்க கேட்குற கேள்வியில் நம்ம என்ன செய்ய வந்தோங்கிறதே மறந்துடுவோம். அந்தளவுக்கு கேள்வி கேட்பாங்க. அது வளர்கிற வயசு, கேள்வி கேட்குறது தான் நல்லது. நான் எப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாலும் பூரிக்கு மாவு பிசைஞ்சாலும் எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரில, வந்துடுவாங்க. தனியாக ஒரு உருண்டை வாங்கிட்டு போய் அவங்க தனியாக தேய்க்கிறது, தேய்ச்சி அதை வந்து அதை தேய்ச்சி அதை அடுப்பில் போட்டு அதை சாப்பிட்ணும். அப்போ தான் அது மனசாரும். நம்ம எவ்வளோ நீட்டாக செஞ்சு கொடுத்தாலும் அது அது அந்தளவுக்கு இதாகாது. அவங்க தேய்க்கிறத அவங்க வந்து அதை செஞ்சு அவங்களாவே தோசைக்கல்லில் போட்டு அது பூரியாகவோ இல்லை சப்பாத்தியாவோ அதை பண்ணி சாப்பிட்டா தான் அவங்க மனசே ஆறும். அப்படி தான் என் வீட்டில். ஆனால் அதுவும் ஒரு சந்தோஷம் தானே.
அப்படியே பேசிக்கிட்டே சிரித்து விளாண்டுக்கிட்டே ஒரு வழியாக மாவு பிசைகிற வேலையும் முடிஞ்சிச்சு. நமக்கும் அலுப்பு தெரியாமல் கிச்சனில் நிற்கிறோமே வேர்க்குதே அப்படின்ற ஒரு இது இல்லாமல் அப்படியே விளாண்டுட்டே இது பண்ணதுனால எந்த இதுவும் தெரியலை. சீக்கிரமாகவே மாவு பிசைஞ்சு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் தேய்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். நம்மளால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்க்கணும். தேய்க்கிற இடத்துல வந்து தண்ணி எண்ணெய் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா நல்லா ட்ரையாக ஆக்கிட்டு நல்லா தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி லைட் லைட்டாக வர மாவு போட்டுட்டு நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சா தான் அந்த சமோசா வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் தட்டையாக தேய்ச்சிட்டாலும் அது வந்து ஒரு மாதிரியாக அது சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு இதில் இருக்குது இது மாதிரி இருக்காது. கடையில் வாங்குகிற சமோசா மாதிரி வேணும்னா நல்லா தேய்ச்சிக்கணும். இது அந்த அளவுக்கு பிய்யாது. இப்போ கோதுமை மாவில் தேய்க்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு மேலே இது பண்ணோன்னா அது பிஞ்சிரும். இது வந்து ரப்பர் மாதிரி இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ வேணாலும் தேய்க்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு நல்லா தேய்ச்சிக்கலாம். நான் முடிஞ்ச அளவு தேய்ச்சேன். இருந்தாலும் அதை மறுபடியும் அந்த கல்லில் போட்டு எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் தேய்ச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. முடிஞ்ச அளவு இன்னும் நல்லா தேய்ச்சிக்கணும். எனக்கு கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் இதாக இருந்ததுனால வந்து நல்லா இழுத்து தேய்க்க முடியலை. நல்லா கொஞ்சம் இடத்த வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு நல்லா இழுத்து இழுத்து தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா ரப்பர் மாதிரி வந்துச்சு. நானே அது ஃபஸ்ட் டைம் தான் போட்டேன். நானுமே வந்து ஃபோன்லலாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் அது செஞ்சேன். இந்த மாதிரி ரொம்பலாம் சூடு பண்ண வேண்டாம். ரெண்டு பக்கமும் லைட்டாக அந்த இது வந்து சூடாகிற மாதிரி இருந்தோன்னே எடுத்துடலாம். அது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சிக்கிட்டு லைட் லைட்டாக சூடு பண்ணி வச்சுக்கணும். எனக்கு வந்து இத்தனை ஷீட்டு வந்துச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து முக்கியமான வேலை. இது வந்து எப்படின்னா அந்த ரெக்டாங்கிள் ஷேஃபில் வந்து கட் பண்ணணும். செவ்வக மாதிரி வந்து நல்லா கட் பண்ணிக்கணும். இந்த கட் பண்ணுற அந்த மிச்சம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை. அதையுமே வந்து நம்ம சமோசாக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இவ்வளோ வேஸ்ட் ஆகுது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அதை வந்து சமோசாவில் யூஸ் பண்ணோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த மிச்சம் இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். நான் பிச்சு போட்டேன். நல்லா குட்டி குட்டியாக இன்னமும் முடிஞ்ச அளவு குட்டி குட்டியாக இது பண்ணிக்கணும்.
இது வந்து அந்த சமோசாக்குள்ளே வைக்கிறோம்ல ஃபில்லிங்ஸு, அதுக்குள்ளே வந்து அதை மிக்ஸ் பண்ணி அதோடு வச்சோம்னா நல்லா சாப்பிடும்போது இன்னும் நல்லா மேலே உள்ளதும் வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வெங்காயம் வந்து வெங்காயத்தோடு இது சேர்ந்து சாப்பிடையில அதுவும் மொறு மொறுன்னு இருக்கும். இதை வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்து அப்படியேவும் சாப்பிட்லாம். அப்படியெல்லாம் சாப்பிட்ல அப்படின்னு நான் சமோசாவில் வந்து இன்னும் நல்லா நொறுக்கிட்டு ஃபுல்லாக நொறுக்கிட்டேன். ஃபுல்லாக நொறுக்கிட்டு வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி அதோடு சேர்த்துட்டேன். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துட்டு இந்த மாதிரி தான் இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா நொறுக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தோடு இது பண்ணி அப்படியே நான் உள்ள வச்சு சேர்த்துட்டேன். இப்போ வந்து சமோசா வந்து எப்படி அந்த ஷீட்டை வந்து மடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மடித்து பார்த்தேன். ட்ரையாங்கிள் ஷேப்பில் வருதா என்னென்னு பார்க்க எனக்கே தெரியலை. நானும் பார்த்து பார்த்து ஃபோனில் பார்த்து தான் அதை எப்படி மடிக்கணும் அப்படின்னு பார்த்து தான் மடித்தேன். அதுக்கு வந்து இந்த மைதாவில் வந்து இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும், ஒட்டுற மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதில் என்ன பண்ணணுன்னா அந்த நடுவில் வந்து இது மாதிரி அந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்குல்ல, அதை போட்டுட்டு இந்த மாதிரி மடிக்கணும். அவ்வளோதான். மடித்தோன்னா ஒரு கோன் மாதிரி வரும். அதுக்குள்ளே தான் நம்ம ஃபில்லிங்ஸ் வைக்கணும். இந்த மாதிரி ஓரளவு வந்துருச்சா? ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால தான் அது போக போக பழகிரும். அதான் இதை அப்படியே உள்ளே வச்சுட்டு அதையும் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. அது அப்படியே இருக்கிறத வந்து அப்படியே நம்ம வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் எப்படியாவது அப்படியே அப்படியே செட் பண்ணிக்க வேண்டியதுதான். பேட்ச் ஒர்க்கிங் அவ்வளோதான். அவ்வளோதான். ஓரளவு வந்துருச்சா? அவ்வளோதான். அதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம்தான் ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு போட்டோன்னா கேஸ் வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் மொத்தமாக எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சு வச்சுட்டு, ஏன்னா அது வெந்துடும், உள்ளே இருக்கிறதும் வேக வச்சது தான். அதனால் அது வந்து எண்ணெயில் பொரிஞ்சால் மட்டும் போதும். அதனால் நான் செய்ய செய்யலாம் போடல, மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். உண்மையாலுமே சொல்லணுன்னா ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன். எப்படி வருமோ என்ன ஏதுன்னு. பட் நல்லா இருந்துச்சு. இன்னுமே வந்து பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு அது எல்லாமே போட்டிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் டைம் செஞ்சால் நான் வீடியோ போடுறேன். அவ்வளோதான். வெந்தோடனே எடுத்துடலாம். சமோசா ரெடி.
அப்படியே இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி போட்டு, அப்போ தான் பாத்திரம் எல்லாம் விளக்கிட்டு தான் சமோசாவே செய்ய ரெடி பண்ணேன். அதுக்குள்ளே எப்படி இவ்வளோ பாத்திரம் வந்துச்சுன்னே தெரில. அள்ள அள்ள குறையாம அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படியா என்னன்னு தெரில. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.